வணக்கம் தமிழ் அகம் டைம்ஸ் நேயர்களே. இப்போது திடீர்னு தோணுன ஒரு ஐடியா தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். திமுகவினுடைய விளம்பரத்தில் இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு ஒரு குரலோட அந்த ஒரு விளம்பரம் ஓடும், தேர்தல் விளம்பரம். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன். எனக்கு என்ன டவுட்னா, ஸ்டாலின் ஒரு எம்பி பதவிக்காக போட்டியிடுறாரு, ஒரு மக்களவை தொகுதியில் போட்டியிடுறாரு, பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடுறாரு, இவர் ஜெயிச்சு வந்து எல்லாத்தையும் காப்பாற்றிடுவேன், அல்லது என்னென்ன குறைகள் அவர் நினைக்கிறாரோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மக்களை அழைத்தால் அது பொருத்தமாக இருக்கும். அல்லது நான் சுட்டி காட்டுகிற இவரை நம்பி நீங்கள் வாங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும், அதுக்காக உங்களை அழைக்கிறேன்னு சொன்னால் பரவாயில்ல இருக்கும். மொட்டையாக ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்றாரு அப்படின்னா எப்படி எடுத்துக்கிறது? இப்போ இருக்கிறவங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க, நீங்கள் வாங்க, சரி, யார் தலைமையில், யார் பிரதமர்? இது நான் லாஜிக்காக தான் கேட்குறேன். திமுகவை எதுக்கணும், திமுகவினுடைய இந்த போக்க, அதாவது கட்சிக்கு எதிராக பேசணும்னு நினச்சி நான் பேசலை. ஸ்டாலின் அழைக்கிறேன் ஸ்டாலின் அழைக்கிறேன்னா என்ன பொருள்? மோடி வேணும் ஸ்டாலின் அழைக்கிறேன்னு அவர் சொல்லலை, ஸ்டாலின் அழைக்கிறேன். இவர் எம்பி பதவி கூட போட்டியிடலை, இவர் அழைத்து கொண்டு போய் எங்கே கொண்டு விட போகிறாருன்னு தெரியல. ஸோ திசை காட்டுதல் இல்லாமல், வழிகாட்டுதல் இல்லாத ஒரு தலைமை பண்பு. இவர்கள் தலைமை பொறுப்பிற்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்னு நான் சொல்லலை. ஸ்டாலின் தலைமை பண்புக்கே லாயக்கற்றவர் அப்படிங்கிறது அவருடைய தந்தை மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் அடிக்கடி அவர் அவர் இருந்த காலம் வரைக்கும் இவரை ஒரு மேயர் லெவலில் தான் கொண்டு வந்தார் ஒழிய, அது ஒரு சிட்டியை ஆண்டுக்குங்க, ஒரு நாட்டை ஆளக்கூடிய தன்மை அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அந்த அந்த வசீகரமான பேச்சு தன்மையோ இந்த திசை காட்டுற தன்மையோ அவர்கிட்ட இல்லை. அதைத்தான் சுட்டி காட்ட விரும்பினேன். மற்றபடி திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, போடாமல் போங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஸ்டாலின் அழைக்கிறார், எதற்காக, யாருக்காக அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் அவர்கிட்ட இல்லை. இது சொல்கிறது தான் அந்த வீடியோவுடைய குறிக்கோள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.